நம்மளோட பேலன்ஸ் லைஃபை இப்போ டாக்டர் வேணியோட பேலன்ஸ் அப்படின்றது ஒன்று, அதே இப்போ லயன்ஸ் கிளப்ல இருந்து என்னோட இங்க அமர்ந்திருக்காங்கல்ல அவங்களோட பேலன்ஸ் அப்படின்றது ஒன்று. ஸோ நம்ம லைஃபுக்கான பேலன்ஸ் என்னன்றதை அவங்கவுங்க கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்ம லைஃப் ஹாப்பியா ஹெல்த்தியா இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஒரு 5 விஷயங்களை நீங்க கவனிக்கணும். அது என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, aware of your thoughts first point. Second வந்து அவேர் ஆஃப் your duties, இது second point. Aware of your action, இது தேர்ட். அடுத்தது அவேர் ஆஃப் your priority. லாஸ்டா aware of the cosmic law, nature's law. இது 5 விஷயத்தையும் நம்ம லைஃப்ல கவனிக்க ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் நம்மளால பேலன்ஸ்டு லைஃப்குள்ளேயே போக முடியும். ஃபர்ஸ்ட் ஏன் நான் வந்து உங்களோட thoughts ஐ கவனிங்க, எண்ணங்களை கவனிங்கன்னு ஃபர்ஸ்ட் ஏன் சொல்றேன், அவேர் ஆஃப் your thoughts ஏன் சொல்றேன் அப்படின்னா, எல்லா விஷயமே இந்த உலகத்துல செயல் வடிவ ஆகிறதுக்கு முன்னாடி யாராவது ஒருத்தரோட எண்ணங்கள்ல தான் உதிக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த women's day March 8 நம்ம இதெல்லாம் பண்ணணும்னு லயன்ஸ் கிளப் மெம்பர்ஸோட எண்ணங்கள்ல உதிச்சனால மட்டும்தான் இந்த ப்ரோக்ராம் இப்போ இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ எந்த விஷயமே நம்ம எண்ணங்கள்ல தான் ஃபர்ஸ்ட் வருது. நம்ம எண்ணங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நம்ம இப்போ என்கிட்ட வர்ற சில பேஷண்ட்ஸ் வந்து எதிர்த்தாப்புல உட்காந்துட்டு படபடபடன்னு பேசிட்டே இருப்பாங்க. கடைசியாக என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்பாங்க, மேடம் எனக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சரியாயிடுமா, நீங்கள் என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் எப்படியாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், இந்த நெகட்டிவ் thoughts லாம் எனக்கு இருக்கவே கூடாது, ரொம்ப நல்லா இருக்கணும், நான் நினைக்கிற விஷயத்த நான் செய்யணும் அப்படின்னு கேட்பாங்க. சரி, நீங்கள் எதை பற்றி சதா யோசிச்சுட்டே இருக்கீங்க? எனக்கு ஏதாவது வியாதி வந்துருமா அப்படின்னு பயப்படுறேன், நான் இல்லைன்னா என் குடும்பத்தை யார் பார்த்துப்பா அப்படின்ற பயமும் எனக்குள்ள இருக்கு. சரி, நீங்க ஹாப்பியா இருக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்றீங்க அப்படின்னா, அப்படி இருக்கவே முடியல மேடம், நான் எப்படி முயற்சி பண்றது அப்படிம்பாங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் எண்ணங்கள்ல இந்த நெகட்டிவ் thoughts ஃபுல்லா இருந்துட்டு நான் ஹாப்பியா ஹெல்த்தியா இருக்கணும்னு ஆசை மட்டும் பட்டா அது நடக்குமா அப்படின்னு இப்ப அவங்க கிட்ட கேட்டேன் அப்படின்னா உடனே பதில் சொல்லுவாங்க, கண்டிப்பா நடக்காது. அப்ப நீங்க அந்த பாசிட்டிவா நெகட்டிவா மாத்தி, நெகட்டிவா எல்லாம் மாத்தி வச்சிருக்கிறீங்க. அந்த நெகட்டிவா ஃபுல்லா நீங்க பாசிட்டிவா மாத்துனா மட்டும்தான் உங்க லைஃப் நல்லா இருக்கும். ஏன்னா லைஃப் அப்படின்றது என்ன?
மனசு அப்படின்றது என்ன? லைஃப் அப்படின்றது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளவுதான். மனசு அப்படின்றது எண்ணங்களோட கோர்வை. மனசு ஃபுல்லா ஒரு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் இதெல்லாம் வச்சுட்டு என்னோட பிசிக்கல் பாடி மட்டும் ஹெல்த்தியா இருக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா நடக்காது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா உங்க எண்ணங்களை கவனிங்க. அதுல உள்ள நெகட்டிவ் thoughts எல்லாம் ரிமூவ் பண்ணி பாசிட்டிவா மாத்துறதுக்கு உங்களுக்கு என்னென்ன உங்க லைஃப்ல நீங்க அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை எழுதுங்க. அதுல நெகட்டிவான வார்த்தைகள் எதுவும் இருக்கக்கூடாது. டெய்லி நைட்டு அதை படிங்க. படிச்சு அதை தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லுங்க. அப்ப அது உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகும். ரெஜிஸ்டர் ஆக ஆக ஆக்சுவலா இப்ப நம்ம வந்து ஒரு 5% ஆஃப் the conscious பிரெயினை மட்டும்தான் யூஸ் பண்றோம். Remaining 90 to 95% subconscious mind தான் நம்மளை வந்து டிரைவ் பண்றது. ஸோ சப்கான்ஷியஸ் மைண்டில் சில விஷயங்களை நம்ம கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் பர்சனாக மாறிடும். ஸோ எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிங்க. அதை பாசிட்டிவாக மாத்துறதுக்குன்னு சில பயிற்சிகளை சொல்லி கொடுத்து அனுப்புவோம். அதை செஞ்சுட்டு சில டேப்லெட்ஸ்லாம் எடுக்கும்போது அவங்க நல்லாவே சரியாயிடுறாங்க. ஆனா அதுக்காக அவங்க என்ன பண்ணணும்னா டெய்லி ஒரு 20 மினிட்ஸ் அவங்களுக்காக டைம் ஒதுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு டைம் எல்லாம் இல்லை மேடம், எக்ஸசைஸ் பண்றதுக்கெல்லாம் டைம் இல்லை, எனக்கு அந்த வேலை இந்த வேலை, காலையில ஆஃபீஸ் 7 மணிக்கு நுழைஞ்சேன்னா 11 மணிக்கு தான் வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சரியா அப்படின்னு ஃபர்ஸ்ட் உட்காந்து யோசிச்சு பார்க்கணும். நம்ம எதுக்காக வேலைக்கு போறோம்? நம்மளை பார்த்துக்க, நம்ம ஃபேமிலியை பார்த்துக்க தான் போறோம். ஹெல்த்தையே விட்டுட்டு நீங்க வேலை வேலைன்னு ஓடி அந்த வேலைனால கிடைக்கிற பணத்தை வச்சு உங்க ஹெல்த்தை திருப்பி வாங்க முடியுமானா கண்டிப்பா வாங்க முடியாது. ஸோ சில விஷயங்கள் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான், ஆனா அதெல்லாம் மறந்துட்டு நம்ம ஓடிட்டே இருப்போம். ஸோ அந்த எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிக்கணும். நமக்கு ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் வருது. அந்த 60,000 எண்ணங்கள்ல நெகட்டிவ் என்ன, பாசிட்டிவ் என்ன, எவ்வளவு பர்சன்டேஜ், நான் ஏன் அப்படி நினைக்கிறேன், எனக்கு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். நமக்கு ஏன் thoughts நெகட்டிவா வருது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா நமக்குள்ள என்னென்ன இன்ஃபர்மேஷனை கொடுக்குறோம், கண்ணு வழியா என்ன பார்க்குறோம், காது வழியா எதை கேட்குறோம், இது ரெண்டும் பிரெயினுக்குள்ள போய் ஒரு ப்ராசஸ் நடக்கும். எப்படி வந்து ஒரு களிமண்ணை வந்து நம்ம மண்பானையா செய்யறதுக்கு ஒரு ப்ராசஸ் நடக்குதோ அதே மாதிரி கண்ணு வழியா பாக்குறதும் காது வழியா கேட்கறதும் பிரெயின்குள்ள போய் நிறைய ப்ராசஸ் ஆகி அங்கங்க ஸ்டோர் ஆயிருக்கும். அதை வச்சுதான் நம்மளோட லைஃப். ஸோ பார்க்குற கேட்குற விஷயங்களை வச்சுதான் நம்ம லைஃப்ன்றப்ப நெகட்டிவான எனர்ஜி நிறைய இருக்கிறவங்க நெகட்டிவான விஷயங்களை கேட்கக்கூடாது. சில பேர் என் ஃப்ரெண்டு சீக்கிரம் ஒரு மாதிரி ஆயிட்டான், அவனை மாதிரி நானும் ஆயிடுவேனா, எதிர்த்த வீட்டில் அப்படி இருந்துச்சு நானும் அப்படி ஆயிடுவேனா. ஸோ இன்னொருத்தங்க லைஃப்ல நடக்கிறது நம்ம லைஃப்லயும் நடக்கணும்னு இல்லை அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நான் நல்லா தான் இருக்கேன், ஹெல்த்தியா இருக்கேன், ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு நம்மளே நமக்குள்ள சொல்லணும். அப்பதான் நம்ம லைஃப் நல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம கவனிக்க வேண்டியது thoughts.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.